ஒரு சிவனடியார் யாருன்னு சொன்னா கொள்கையில உயர்ந்தவனா இருக்கணும். அது சொல்றார், கொள்கையினால் உயர்ந்த. இன்னைக்கு நான் காலையில் எழுந்து திருநீர் பூசுவேன், தேவாரம் படிப்பேன், சிவபூஜை பண்ணுவேன், ஒரு அடியாருக்கு சாப்பாடு போடுவேன், ஒரு சிவலிங்கத்தை பார்த்து ஒரு பூவை வைப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை இல்லைன்னா அவங்க சிவனடியாரே அல்ல. நான் சும்மா ருத்ராஜம் போட்டுக்கிறேன், நான் சும்மா இருப்பேன்னா நீ சும்மா தான். ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும், ஏதாவது ஒரு கொள்கை. நான் சுவாமிகிட்ட போய் சிவபுராணம் பாடிட்டு தான் இட்லி சாப்பிடுவேன். ஐயா, சிவபுராணம் பாடணும்னா பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ ஏதாவது ஒரு தேவாரமாவது சொல்லிவிட்டுத்தான் நான் திருநீர் பூசித்தான் நான் உணவை அருந்துவேன்னு ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை நித்த நியமமாக இருக்கணும். எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு சோதனை வந்தாலும், வீட்டில் காரியமே ஆனாலும் அந்த காரியத்தை செய்யாது தொண்டு செய்யாம இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்தான் உயர்ந்த.